இன்னைக்கு ராத்திரி டோம் செஷன்ஸ் என்ன நடக்க போகுது? இன்னைக்கு SS, what you all think?
Dumping.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் இன்னைக்கு கேரண்டியா சொல்றேன். இன்னைக்கு ராத்திரி
ஒரு பொண்ணும் ஒரு பையனும்
Splitsvilla விட்டு வீட்டுக்கு போக போறாங்க. நீங்க 3 கப்புள்ஸ் ஒவ்வொரு பேர் எழுதணும். நீங்க சேவ் பண்ண நினைக்கிறவங்களோட பேர் எழுதணும். முதல்ல 2 பேரை நான் சேவ் பண்ண விரும்புறேன். எங்கப்பா இருக்காங்க? அந்த சின்னதா இருப்பாரு ஒருத்தர். அர்பாஸ்.
Thank you sir.
ஓய் பிளஸிங் படிஸ் வாங்க.
சார், Thank you.
ரெண்டு பேரும்.
Thank you sir.
Thank you sir.
போயிட்டீங்க.
Thank you, thank you. Thank you.
Thank you sir.
Okay, இன்னைக்கு டோம் செஷன்ல இன்னொரு கண்டெஸ்டன்ட் சேஃபா இருக்காங்க. இன்னைக்கு எஸ்எஸ்
ரூரு
ரூரு, நீங்க சேஃப் ஆயிட்டீங்க.
Thank you.
ஏன்னா யுவராஜ் இல்லாதனால இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு சேலஞ்சிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணல. அண்ட் பை டிஃபால்ட் நீங்க சேஃப் ஆயிட்டீங்க. சரிதானே? நீங்க வாங்க சேஃப் ஜோனுக்குள்ள. சோ டிசைட் பண்றதுக்கு முன்னாடி
பிச் கேட்கலாமா?
அது நல்லா இருக்கும்ல. Guys, girls, who do you like to pitch?
Sir, நான் வந்து ஹர்ஷன் ருஷாலியை பிட்ச் பண்ண விரும்புறேன்.
நாங்க பேசணும், but I'll just say it once again, please just save me.
நான் ஆக்கிருதிக்கு பிட்ச் பண்றேன். உங்க குல்லுவை சேவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஹர்ஷ் அப்புறம் ருஷாலி. ஹர்ஷ் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. நீயும் ஸ்ட்ராங், இந்த விஷயத்துல நானும் ஒத்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கேம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால I feel நீ என்ன கண்டிப்பாக சேவ் பண்ணி ஆகணும். அப்புறம் நயரா, நீ எனக்காக நிப்பன்னு நான் கண்டிப்பாக நம்புறேன்.
Of course.
Okay Aakriti, on a serious note, anyone's pitch do you like to hear?
திக்விஜயோட pitch கேட்க விரும்புறேன்.
என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன். டெஃபினெட்லி அந்த கோர்ட் ரூம்ல உனக்கு என்ன நடந்துச்சோ அது கொஞ்சம் கூட சரியா இல்லை. நீயும் என்ன கத்திட்டு இருந்ததுனால ட்ரிகர் ஆகி நான் சொல்லக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். I am genuinely sorry for that. And ஒருவேளை நீ என்ன சேவ் பண்ணினா கண்டிப்பாக நானும் சில விஷயங்களை கன்சிடர் பண்ணுவேன்.
என்னோட பேச்சு ஜஸ்வந்த் அண்ட் ஆக்ருதி கிட்ட ஆனஸ்டா மறுபடியும் சொல்றேன், எனக்கு அந்த மாதிரி எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது. அப்போ அந்த இடத்துல என்ன நான் சேவ் பண்ணிக்கணும்னு நான் உங்க ரெண்டு பேரு கூடயும் ஜென்யூனா நான் அப்போ பர்ஃபார்ம் பண்ணேன். ஒருவேளை நம்ம ட்ரையோவில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அப்போ நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், ப்ளீஸ் என்னை சேவ் பண்ணுங்க.
Okay my dear three beautiful couple, நீங்க உங்களுக்குள்ளேயே இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு பேர் சொல்ல. ஹர்ஷ், ரிஷாலி.
எஸ்
உங்ககிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
சார், என்னோட சிஸ்டர் அங்க தனியா நிக்கிறது பார்க்க நல்லா இல்ல. அவளோட கனெக்ஷன் இங்க இருக்கிறதுனால ஷோபிகா சேவாய் இங்க வரணும்.
Okay Shobika, Shobika please. Okay mister Jaswanth and miss Aakriti, இப்போ உங்ககிட்ட வர போறோம்.
நீங்க யார் பேரை செலக்ட் பண்ணீங்க?
நாங்க எக்ஸஸ்ல இருந்து ஒருத்தரை சேவ் பண்ண போறோம்.
Okay, interesting.
S, ஏன்னா அவங்க ரொம்ப லெஃப்ட் அவுட்டாக ஃபீல் பண்றாங்க. அண்ட் இப்போ அவரை ஹோம்ல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்க விரும்புகிறேன். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத நீ ஞாபகம் வச்சுக்கணும்.
யா.
திக்விஜய்.
எஸ்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க இன்னைக்கு சேஃப் ஆயிட்டீங்க. ப்ளீஸ் இந்த பக்கம் வாங்க.
Super
super.
Okay ஷிவித், நைரா, இன்னைக்கு நீங்க யாரை சேவ் பண்ண விரும்புறீங்க?
நான் சேவ் பண்றதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இங்க நான் ஜெயிக்க தான் வந்தேன். ஆனா அவ இல்லைன்னா இன்னைக்கு எனக்கு கேமே கிடையாது. அனேகா.